முடி <mur>

நம்முடைய காவல்துறையில நாம் எதையும் பேசினாலும் கூட அவர்கள் அழிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு கலந்து இல்லைங்களா அலைந்த பாட்டு மாற்று கருத்து அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பு நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு எஸ்பி சார் சொன்ன சார் கூட்டம் அதிகமா இருக்கு நீங்க அவங்க சொல்றோம்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ளே இருந்து வந்து நாங்க சொல்லியிருக்கோம் கொடுத்த நேரத்துக்கு வர்றோம் கொடுத்த இடத்துக்கு போறோம் கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம் இந்த மாதிரி நீங்க வந்து லாட்ரி சார்ஜ் பண்ணிட்டீங்க ஒரு நாவல்துறை கண்காணி பாடலை இது போல் நாம ஒரு ரோட்டில் நிற்கி வச்சு பேசுறதே ரொம்ப தப்பு இருக்குங்களா அதனால் அவர் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது எனக்கு பாருங்க அவர்கள் இறங்கி வரும்பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய கரியம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நின்று இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அழித்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தாங்க இருந்தேன் வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அனவன் அனுதவிங்க அனவிய உங்கள் அனைவியாக அனைவர் அண்ணா நீங்கள் நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா என்ன நான் மைக்கில் சொல்கிறேன் தாவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட நான் இதையே தான் நம்ம நான் பேசுவேன் எதுவும் மாற்றியெல்லாம் பேசுகிறீங்க ஏன்னால் ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியை நிற்க வைத்து நம்ம இதோடு பேசுவது தப்பா போயிருக்கும் நம்ம கட்சியில லாண்டி சார்ஜ் அடிவாங்காத யாருமே எங்களுக்கு வாங்கி இதை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம் இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிஞ்சுக்கிறேன் ஐயா